அண்ணே அண்ணே அண்ணே, வேலையை பாருங்கண்ணே.
இருடா. இங்க மட்டும் இந்த வேலை தான் பாத்துருக்கேன்.
கியூல நிக்கிறாங்கல்ல, அது அப்புறம் கவனிச்சுங்க.
அது சரி, வர சொல்லு.
வாங்க.
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்? எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா? டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத. வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு. சத்யராஜ் ஸ்டைலா? எந்திரா. அவர் ஹைட் என்ன தெரியுமா? ஆறு ரெண்டு அங்குலம். ஹைட்டு மூணு அடி. தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா? உன் காசே வேணாம். டேய், தண்ணிக்கு முடி சொல்றான்.
போடா.
வந்துட்டானுங்க.
ஐயோ அண்ணே, அப்புறம் குஞ்சிக்கலாம்ண்ணே.
டேய், இது ஒரு முக்கியமான வேலை தான்டா.
அண்ணா வேலையை பாருங்கண்ணே, அப்புறம் வச்சுக்கண்ணே.
டேய், ஆட சொல்ல வர சொல்றா.
அடங்கி பாருங்கண்ணே. அண்ணா வாயா.
வா உட்கார். உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ.
போடா.
ஆ வா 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 உக்கார்.
உங்களுக்கு யாரு ஸ்டைல்?
எனக்கு எந்த ஸ்டைலும் வேண்டாம், இருக்கிறத நீ வலிச்சு விடியா.
அண்ணே லாட்டரி டிக்கெட்ண்ணே.
டேய் வேணா போடா.
அண்ணே ஹரியானா பதினஞ்சு லட்சம்.
டேய் வேணாண்டா, உன்னோட தொல்லப்பா.
அண்ணா ஒண்ணு வாங்கண்ணே, பாவம்.
ஐயோ, கத்தி படாத இடத்துல பட்டிருக்கு போகுது. டேய் கொண்டா, இந்தா காசு கொடு. ம், போடா. ஆ சொல்லியா,
இருப்பா, வருஷம் பூரா அவங்ககிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு.
வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற?
ஏங்க
என்ன போய் லைன்ல உட்காரு.
அர்ஜென்டா முடி வெட்டணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க.
ஓ, உனக்கு முடிவெட்ட நேரம் இல்ல, லைன்ல உட்காரியா?
ஒண்ணு செய்யுங்க, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வெட்டி வைங்க.
ஆ ஆ, எத?
இதத்தான்.
என்னடா அது தலையை காட்டி தனியா கொடுத்துட்டு போறான்?
அதானே.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போல் இருக்க. டேய், இதை கொண்டு போய் அவன் தலையில கவுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு நான் சேவிங் பண்ணுவேன்.
ஆ அடுத்த வாயா
போடா
யோ சொட்ட தலையா.
வாயா, வந்து உட்காரு.
போடா. ஐயோ, என்னடா இது, மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க.
அண்ணே முடிஞ்ச அளவுக்கு கொட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படா வெட்டுறது? கத்திரி செதுக்க முடியாது, கத்திரியிலையும் வெட்ட முடியாது. வேண்டாம், புட்டு அவசரம் வச்சு புடுக்கு.
அண்ணே பாவம்ண்ணே.
டேய், பாவ புண்ணியம் எல்லாம் பாக்காத. ஏப்பா, நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு வெட்டுற?
நாளைக்கு எனக்கு கல்யாணமுங்க.
நாளைக்கு உனக்கு கல்யாணமா? அந்த பொண்ணு விலகி வீடு விட்டு போயிடு. சரி, தலையை கொஞ்சம் காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க.
அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது?
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போட்டுக்கிட்டு முதல்ல அதை எடுங்க.
ஓடியாங்க.
ShareChat.